அனைவருக்கும் வணக்கம். நான் சத்யவர்ஷா ராமச்சந்திரன், டாட்டர் ஆஃப் ராமச்சந்திரன். நான் சமூக ஆய்வாளராக, அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வருகின்றேன். ஆங்காங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எளிய மக்களுடைய இன்றைக்கு எவ்வாறு அவர்கள் முடக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறு இளைய சமுதாயம் முகவர்களாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறு இந்த பணக்கார வர்க்கம் முழுமையாக எழுபது சதவீத மக்களுடைய மேம்பாட்டை தடுத்து கொண்டிருக்கின்றது, அடிமைகளாக இன்றைக்கு பாவித்து முழுமையான உழைப்பை திருடி இருக்கிறது என்பதை ஒவ்வொரு பதிவுகளாக நாம் சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு செய்திகளாக வந்து கொண்டிருப்பது கரூர் மாவட்டத்தில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாற்பது பேர் கோரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி அதற்குரிய காரணமாக ஒவ்வொரு மக்களும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு கல்லை கொண்டு எறிந்தது மற்றும் கத்தியால் இளைஞர்களை தாக்கியது மற்றும் தேவையில்லாமல் இரண்டு ஆம்புலன்ஸ் அங்கு தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை கட்டிக்கொண்டு உள்ளே அந்த நெரிசலான பகுதியில் வந்தது மற்றும் குழந்தை என்று பாராமல் காலில் மிதித்து கொன்றது, தேவையில்லாமல் முன்கூட்டியே செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் காத்திருந்தது, அதற்குரிய வீடியோ பதிவுகள் முன்கூட்டியே தமிழக வெற்றி கழகம் நீதிமன்றத்தில் ஆவணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அனைத்துமே முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். அங்கு தேவையில்லாமல் மின்வெட்டு, இதை அனைத்துமே முறையாக ஒரு நல்ல ஆய்வு செய்து அதற்குரிய விசாரணை கமிஷன் நடத்தப்பட வேண்டும். இன்றைக்கு உண்மையை மறைத்து இவர்கள் கண்ணீர் மல்க ஊடகங்கள் முன்னால் நாடகங்களை மட்டுமே நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் கண்டிப்பாக மக்களுக்குரிய நியாயத்தை கண்டிப்பாக இங்கு நாம் வாங்கி தரப்பட வேண்டும் என்பதற்குரிய இந்த பதிவுகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் உண்மையை மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய நாடகங்கள் இன்றைக்கும் அங்கு கரூர் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்குரிய முறையான விசாரணை கமிஷன் மத்திய அரசால் நியமிக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து மக்களுடைய ஒரு எளிய மகளாக நான் இங்கு பதிவிடுகிறேன். நன்றி.